எல்லோருக்கும் வணக்கம். என்னடா ஆயில் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன்னு பார்க்குறீங்களா? அதை தான் இல்லைங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நமக்கு அதுக்கு நேரமும் கிடையாது. நம்ம மாடி தோட்டத்துலேருந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சில மூலிகைகளும் மலர்களும் பறிச்சிருந்தேங்க. அதை வச்சு என் வீட்டு தேவைக்காக நான் இந்த எண்ணெயை தயாரித்தேன். இந்த பதிவை உங்களுக்கு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த எண்ணெயை ரெடி பண்ணிட்டேங்க, அதை தான் காட்டுறேன். நீங்கள் இதை பார்த்தோன்னே என்னடா இவங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்குது, அதுதான் இப்படி காட்டுறீங்கன்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க, அதுக்கு வாய்ப்பும் இல்லை. இது என்னுடைய வீட்டு தேவைக்காக நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்ட ஆயிலுங்க. அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நான் பறிச்சுட்டு வந்த மூலிகை எல்லாத்தையும் நான் நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. நான் வந்து காலையில் பறிச்சுட்டு வந்தேன். இப்போ இதை நான் நைட்டுக்கு தான் இதை ரெடி பண்ணுறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு ரெடி பண்ணி வச்சோம்னா காலையில் நமக்கு இது நல்லா வடிஞ்சு வந்துடும். நான் மு பறிச்சுட்டு வந்த மூலிகை எல்லாத்தையும் நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை பறிச்சுட்டு வந்தேன். அவ்வளோத்தையும் எண்ணெய் காய்க்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லிட்டர் எண்ணெய் நம்ம நமக்கு தேவைப்படும். நான் ஒரு அரை லிட்டர் எண்ணெய்க்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதனால் மிச்சத்தை எல்லாத்தையும் வடகமாக தட்டி வச்சுட்டேங்க. தேவைப்படுற போது அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ எண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இது எண்ணெய் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சின்ன கடாய் தான், ஒரு அரை லிட்டர் எண்ணெய் தான் இதில் நம்ம காய்ச்ச முடியும். இதை எடுத்துக்கிட்டு ஸ்டவ் நல்லா மீடியமாக தான் வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேம்லாம் வைக்கவே இல்லை. நல்ல சுத்தமான எண்ணெய் ஒரு ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இதில் ஒரு அரை லிட்டர் எண்ணெயை இந்த கடாயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எண்ணெய் ஒரு மிதமான சூடு, ரொம்ப சூடெல்லாம் இருக்கக்கூடாதுங்க, நமக்கு பொங்கி வந்துடும். மிதமான சூடு வந்ததும் இதுலேருந்து ஒரு அஞ்சாறு வடகத்தை எடுத்து போட்டுக்கிட்டேங்க. வடகம்னு நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற வடகம் நினச்சிக்காதீங்க, நான் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக தட்டி வச்ச வடகம் தான் இது. இதில் ஒரு அஞ்சாறு எடுத்து போட்டுக்கிட்டேன். இப்போயே பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வரும் உங்களுக்கு. எல்லாமே உடனே சேர்க்கக்கூடாதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு நெல்லிக்காவை நல்லா தட்டி எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் கண்டிப்பாக சேர்க்கணுங்க, ஏன்னா முடி வளர்ச்சிக்கு நெல்லிக்காய் கண்டிப்பாக தேவை. ஒரு நாலஞ்சு செம்பருத்தி இருந்தது, அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். செம்பருத்தி போடும்போது நமக்கு முடி பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப சாஃப்டாகவும் சில்கியாகவும் கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் சேர்க்குறது பார்த்திங்கன்னா கரும்போலான் இலைகள்ங்க. நான் இதை அரைச்சும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கும் நான் இதில் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் இதில் நான் சேர்த்துருக்கேங்க. நான் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஒரு கரு கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயங்க. வெந்தயம் கண்டிப்பாக கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும். உங்களுக்கு என்னென்ன மூலிகை கிடைக்குதோ அது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. மெயினாக இதில் வெள்ளை கரிசலாங்கண்ணி, கேசவர்தினி, ரோஸ்மெரி இதெல்லாம் கிடைச்சா நீங்கள் சேர்த்துக்கங்க. என் மாடி தோட்டத்தில் அது இல்லை. கேசவர்தினி வச்சுருந்தா அந்த செடி வாடி போச்சு, அதனால் இப்போதைக்கு என்கிட்ட அது இல்லைங்க. நீங்கள் மாடி தோட்டத்தில் என்ன மூலிகை வச்சுருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிதமான சூட்லேயே கொதிக்க விடணுங்க. தலை தலைன்னு கொதிக்க விட்டிங்கன்னா பொங்கி கீழே ஊற்ற ஆரம்பிச்சிரும்.
எனக்கு இந்த எண்ணெய் தயாரிக்க கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் நான் வடிச்சிட்டேன். வடித்து நல்லா அப்படியே ஒரு சில்வர் பாத்திரத்தில் இது வடித்து விட்டுட்டேங்க. எண்ணெய் ஆறுன பிறகு தான் வடித்தேன், சூடாக வடிக்கலை. மறுநாள் காலையில் இந்த வடகம் உங்களுக்கு காட்டுறதுக்காக மாடிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கீழே கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருந்தது. வடகம் பார்த்திங்கன்னா இப்படி தான் நல்லா காஞ்சி வந்தது. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் எப்போ தேவையோ அப்போல்லாம் நம்ம எண்ணெய் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த ஃபில்டரில் ஊற்றி இந்த சில்வர் பாத்திரத்தில் நான் வந்து வடிகட்டி வச்சுட்டேங்க. காலையில் பார்த்திங்கன்னா நல்லா வடிஞ்சிருச்சு. எப்போவுமே நான் சில்வர் பாத்திரத்தில் தான் ஊற்றி வைப்பேன். கண்ணாடி பவுல் எனக்கு கொஞ்சம் பயம்தான். இன்றைக்கி உங்களுக்கு இந்த எண்ணெயை காட்டுறதுக்காக தான் இந்த கண்ணாடி பவுலில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ அழகாக கலராக வந்திருக்கு. கருப்புன்னு சொல்ல முடியாத உள்ள ஒரு இளஞ்சிவப்பும் தெரியுதுங்க. ரொம்ப எண்ணெய் நல்லா வாசனையாக இருக்குது. தலைக்கு தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குங்க. பிசு பிசுப்பே எதுவுமே கிடையாது. எண்ணெய் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதில் என்னென்ன மூலிகை சேர்த்துருக்கேன், என்னென்ன பூக்கள் சேர்த்துருக்கேன்னு போன வீடியோவில் இருக்குங்க. அதோட லிங்க்கை கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை பார்த்து பயன்பெறுங்க. நீங்களும் மாடி தோட்டத்தில் சின்ன சின்ன மூலிகைகள் வளர்த்து நம்ம வீட்டு தேவைக்காக நம்மளே எண்ணெயை ரெடி பண்ணிக்கலாங்க. எதுக்கு அதிக விலை கொடுத்து ஆன்லைன்லேயோ மற்றவங்ககிட்டயோ வாங்கணும்? இந்த மாதிரி எண்ணெய் தயாரித்து நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.